Itu.
வணக்கம். Ebenezer TNPSC academy. நூல்களுடைய வேறு பெயர் அல்லது அதோட அடைமொழி பெயரை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நற்றிணை நூலின் வேறு பெயர்கள்: நற்றிணை 400, தூதின் வழிகாட்டி. குறுந்தொகை நூலின் வேறு பெயர்கள்: நல்ல குறுந்தொகை, குறுந்தொகை 400. ஐங்குறுநூறின் வேறு பெயர்கள்: ஐங்குறுநூறுக்கு வேறு பெயர்கள் இல்லை. அதாவது எட்டு தொகையில வந்து ஐங்குறுநூறுக்கு வேறு பெயர்கள் இல்லை. பதிற்று பத்து வேறு பெயர்கள் இரும்பு கடலை. புறநானூறு வேறு பெயர்கள் புறம், புறப்பாட்டு, தமிழ் வரலாற்று பெட்டகம், தமிழ் களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி. இந்த திருக்குறளின் முன்னோடி வந்து அடிக்கடி TNPSCல கேட்குறது, நல்லா பார்த்துங்க. பரிபாடலின் வேறு பெயர்கள் பரிபாட்டு, ஓங்கு பரிபாடல், இசைப்பாட்டு, பொருள் கலவை நூல், தமிழின் முதல் இசைப்பாடல். இது எல்லாமே பரிபாடல் நூலின் வேறு பெயர்கள். கலித்தொகை நூலின் வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா, கற்றறிந்தார் ஏத்தும் களி, கல்வி வளார் கண்டகளி, 150 களி, கழி, குறுங்களி. இதெல்லாம் வந்து கலித்தொகையோட வேறு பெயர்கள். அகநானூறு நூலினோட வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா, அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, நெடுந்தொகை 400, நெடும்பாட்டு. இது எல்லாமே அகநானூறு நூலோட வேறு பெயர்கள். அதே மாதிரி பெருந்தொகை 400ம் அதோடைய பெயர்கள் தான். என் பெருந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எதுனா எட்டு தொகை. மதுரை காஞ்சி நூலின் வேறு பெயர்கள் கூடல் தமிழ், காஞ்சி பாட்டு, மாநகர் பாட்டு. இதெல்லாம் வந்து மதுரை காஞ்சி நூலின் வேறு பெயர்கள். திருமுருகாற்றுப்படை நூலின் வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா, புலவர் ஆற்றுப்படை. குறிஞ்சி பாட்டு வேறு பெயர் பெருங்குறிஞ்சி, களவியல் பாட்டு, காப்பிய பாட்டு. இது எல்லாமே குறிஞ்சி பாட்டோட வேறு பெயர்கள். சிறுபாணாற்றுப்படை நூலின் வேறு பெயர்கள் சிறு புடைத்தான். பெரும்பாணாற்றுப்படை நூலின் வேறு பெயர்கள் வானாறு, சமுதாய பாட்டு. நெடுநல்வாடை நூலின் வேறு பெயர் பத்துப்பாட்டின் இலக்கிய கருவூலம், மொழி வள பெட்டகம், சிற்பப்பாட்டு. மலைமடுக்கடாம் நூலின் வேறு பெயர் கூத்தாற்று படை. இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் பத்துப்பாட்டு. பட்டினப்பாலை நூலின் வேறு பெயர் வஞ்சி நெடும்பாட்டு, பாழை பாட்டு. உத்தர வேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள்.
தமிழர் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். தமிழ் 3000 என்று அழைக்கப்படும் நூல் அதுவும் திருமந்திரம் தான். தமிழ் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். திராவிட வேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருவாய் மொழி. பரணி நூலின் தோற்றுவாய் என்று அழைக்கப்படும் நூல் களவழி 40. நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் வெற்றி வேற்கை. உழத்திப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் முக்கூடற் பள்ளு. வாக்குண்டாம் என்று அழைக்கப்படும் நூல் மூதுரை. இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம், மணிமேகலை. முதுமொழி காஞ்சியின் வேறு பெயர் அறவுரைக்கோவை, ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடியோட முன்னோடி ரெண்டும் சேர்த்து தான், அது மிஸ்டேக்காக இருக்குது. அறவுரைக்கோவை, ஆத்திச்சூடியின் முன்னோடி, இது எல்லாம் முதுமொழி காஞ்சியோட வேறு பெயர்கள். நாலடியார் நூலோட வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா வேளாண் வேதம், நாலடி 400, குட்டி தொல்காப்பியம், திருக்குறளின் விளக்கம். நான்மணிக்கடிகையின் வேறு பெயர்கள் கட்டுவடம், துண்டு. பௌத்த காப்பியங்கள் என்று அழைக்கப்படும் நூல் மணிமேகலை, குண்டலகேசி. சின்னூல் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் நேமிநாதம். குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் ஏலாதி. குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் தொன்னூல் விளக்கம். தேசிய காப்பியம் முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். அதே மாதிரி முதல் சமய காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னா மணிமேகலை. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் தாயுமானவர் பாடல்கள். உலக வசனம் என்று அழைக்கப்படும் நூல் பழமொழி 400. சீவக சிந்தாமணி நூலின் வேறு பெயர்கள் மணநூல், முக்தி நூல், இன்ப நூல், மறைநூல், இயற்கை தவம், முதல் விருத்தப்பா காப்பியம். இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. நல் என்ற அடைமொழி பெற்ற நூல் திரிகடுகம். இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். கம்பராமாயணம் நூலின் வேறு பெயர்கள் ராமாவதாரம், ராமகாதை, கம்ப சித்திரம், கம்பகதை. முல்லைப்பாட்டு அதோட வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா நெஞ்சாற்று படை. இது வரைக்கும் நூலுடைய வேறு பெயர்கள் அல்லது அடைமொழி பெயர்களை நம்ம பார்த்தோம். இன்னும் உங்களுக்கு ஏதாச்சும் நூலுடைய வேறு பெயர்கள் தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.